கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் சீசருக்குரியதை சீசருக்கும் கொடுங்கள் என்கின்றார் இயேசு. ஆனால் கடவுளுக்குரியது எது, சீசருக்குரியது எது என்று நம்மை சிந்திக்க அழைக்கின்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, நற்செய்தியில் பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவோடு விவாதம் செய்ய, அவரை சிக்கலில் மாட்டி வைக்க பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் வல்லுநர்கள் இவர்களால் வந்து அவர்களோடு வாதம் செய்வதை நாம் பார்க்கின்றோம். பல சமயங்கள் இயேசு அவர்களுக்கு தெளிவான பதிலை கொடுத்து வாய் அடைப்பார், அல்லது அவருடைய அறியாமையை சுட்டி காட்டி அவர்களை சிந்திக்க வைப்பார். உதாரணமாக இயேசு பேய் ஓட்டுவது பேய்களின் தலைவனான பெயல்செபூலை கொண்டு ஓட்டுகிறார் என்று சொன்னபோது அவர்களை பார்த்து இயேசு கேட்பார், எப்படி நான் பேய்களின் தலைவனை வைத்து பேயே ஓட்ட முடியும், சிந்தித்து பாருங்கள் என்று அழைக்கின்றார். சில சமயம் பதிலே சொல்லாமல் நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்வார். இரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஒரு விவாதத்தை நாம் நற்செய்தியில் பார்த்தோம். நீர் எந்த அதிகாரத்தோடு இவ்வாறு செய்கிறேன் என்று இயேசுவை கேட்டபோது, திருமுழுக்கு யோவான் எந்த அதிகாரத்தோடு செய்கின்றார், அவர் திருமுழுக்கு கொடுப்பது இறைவனுடைய அதிகாரமா மனிதனுடைய அதிகாரமா என்று சொன்னவுடன் அவர்கள் பேசிக்கொள்வார்கள். இறைவனிடமிருந்து சொன்னால் ஏன் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நம்மை கேட்பார், மனிதனிடமிருந்து சொன்னால் மற்ற மக்கள் நம்மை திட்டுவார்கள் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது என்று சொல்லும்போது இயேசுவும் அப்படி என்றால் எனக்கும் தெரியாது, நானும் சொல்ல மாட்டேன் என்று சின்ன பிள்ளை மாதிரி சொல்லிடுவார். இன்னைக்கு இயேசுகிட்ட வந்து சீசருக்கு வரி செலுத்துவது முறையா என்று அவரை சிக்கலில் வைக்க கேட்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசு அவருடைய வெளிவேடத்தை அறிந்து கொள்கின்றார். சீசர் அந்த ரோமிய அரசருக்கு பிரதிநிதியாக இருக்கும்போது அவருக்கு அந்த மக்கள் வரி செலுத்த வேண்டும். இயேசு சீசருக்கு வரி செலுத்த வேண்டாம் என்று சொன்னால் அரசாங்கத்துக்கு எதிராக இவர் புரட்சி செய்கிறார் என்று சொல்லி மாட்டி வைக்கலாம். அல்லது வரி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நீர் கடவுளின் மகன், கடவுளுடைய ராஜ்யம் என்று சொல்லுகின்றீரே, அப்புறம் எதற்கு இந்த ராஜ்யத்திற்கு நீர் வரி செலுத்துகிறீர் என்று கேட்கலாம். இதையெல்லாம் மனதில் வைத்துதான் கேட்கின்றார். அப்போது இயேசு அருமையான பதில் சொல்லுகின்றார், சீசருக்குரியதை சீசருக்கு கொடுங்கள், கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுங்கள். இதை கேட்கும்போது ஒருவேளை இயேசு ஒரு எளிதான ஈஸி காம்ப்ரமைஸ், சமரசத்திற்கு நம்ம அழைக்கிறாரா என்று சிந்திக்க தோன்றும். இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப சமரசம், அதுவும் சரி இதுவும் சரி எதுவும் சரி, நீ என்னைய தொடாத, நான் உன்னைய தொடாத, நான் உன்னைய கேட்க மாட்டேன், நீ என்னைய கேட்க மாட்டேன், நீ உன் வழியில் போ, நான் என் வழியில் போகிறேன், ஏதோ அமைதியாக இருந்த போதும் அப்படின்னு சொல்லி சமரசம், ஒரு கொள்கை பிடிப்பில்லாத ஒரு சூழலில் இயேசுடைய இந்த பதில் அப்படிப்பட்ட ஒரு சமரசத்தை தான், ஒரு எளிதான அர்த்தமில்லாத ஆழமில்லாத சமரசத்தை தான் இயேசு சுட்டி காட்டுகிறாரா என்று நினைக்க தோன்றுகிறது. இந்த நவீன உலகத்தில் எந்த சித்தாந்தமும் ஓகே, இதுவும் சரி அதுவும் சரி, நீ உன் வழி நான் என் வழி, இப்படி தான் நாலு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒருத்தன் சொன்னார், சூரியன் வந்து மேற்கில் உதிக்குது அப்படின்னு. ரெண்டாவது ஆள், ஆ நீ சொல்கிறது கரெக்டு அப்படின்னு. மூணாவது ஆள் சொன்னாரா, அதே புறா சூரியன் மேற்கில் உதிக்குது, கிழக்குலடா உதிக்குது அப்படின்னு. அப்போ அந்த ரெண்டாவது ஆள், நீ சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு. இதை பார்த்தா நாலாவது ஆள், என்னடா அவன் மேற்குன்னு சொல்கிறான் அதுக்கும் சரின்ற, கிழக்குன்னு சொல்கிறான் அதுக்கும் சரி, நீ சரியான முட்டாளாக இருக்க போல் இருக்க அப்படின்னு. ஆ நீ சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு. ஆக இன்னைக்கு எல்லாமே சமரசம் சமரசம் எல்லாம் சரி சரி என்று சொன்னால் நாம் முட்டாள்களாகத்தான் வாழ்வோம். சிந்திக்கின்ற ஆற்றலை பயன்படுத்த வேண்டும். இங்கு இயேசு அந்த நாணயத்தில் சீசருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது, எனவே சீசருக்கு கொடுங்கள், அது சீசர் அச்சடித்த காசு, அவனுடைய ராஜ்யம் இங்கே இருக்கிறது. ஆனால் கடவுளுக்குரியது எது? நிலையான அன்பு, நிலையான மீட்பு, நிலையான வாழ்வு. இதை கடவுள் ஒருவர் தான் கொடுக்க முடியும். ஏனெனில் கடவுள் ஒருவர் தான் எப்போதுமே இருக்கிறவராக இருக்கிறார், நிலையானவராக இருக்கிறார். சீசரும் சரி, மற்ற எதுவும் சரி, எந்த அரசாங்கமும் சரி, கடந்து போகக்கூடிய ஒரு காரியம். அந்த கடந்து போகக்கூடிய தற்காலிகமான காரியம் நிரந்தரத்தை நோக்கி தேடக்கூடிய நம்முடைய ஆவலை, அந்த தேடுதல் வேட்கையை நிறைவு செய்யாது. அந்த வேட்கையை நிறைவு செய்யக்கூடிய நிரந்தரமாக எப்போதும் இருக்கக்கூடிய கடவுளிடம் சென்று கேளுங்கள். அந்த கடவுள் தான் உங்களுக்குடைய அந்த நிரந்தரத்தின் தேவையை அவர் நிறைவு செய்வார். எனவே தான் நம்முடைய அன்றாட வாழ்வில் கூட தற்காலிகமானது எதுவுமே நம்மை திருப்திப்படுத்துவதில்லை. நிரந்தர வேலையை தேடுகின்றோம். அந்த வேலையில் குறைஞ்ச சம்பளமாக இருந்தாலும் சரி, தற்காலிக வேலையை விட நிரந்தர வேலையை நாம் தேடுகின்றோம். நிரந்தரத்தை நோக்கி தேடக்கூடிய அந்த வேட்கையை கடவுள் மட்டும்தான் நிறைவு செய்வார். கடவுளுடைய தேவையான அவருக்குரிய அந்த முழு அர்ப்பணம், முழு நம்பிக்கை, அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய அது அது கடவுளுக்குரியது. அதை மனிதர்களுக்கு கொடுக்காதீர்கள், மற்ற காரியங்களுக்கு கொடுக்காதீர்கள் என்று சீசர் என்று சொல்லும்போது அது உலகத்தனமான காரியம் அல்லது கடந்து போகக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றுக்கும் உருவகமாக இயேசு சொல்லுகின்றார். எனவே இந்த உலகத்திற்குரியது எதுவோ அதை கொடுங்கள், ஆனால் கடவுளுக்குரியது எது அதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகம் கடந்து போகக்கூடியது, இந்த அதிகாரம் கடந்து போகக்கூடியது, இந்த பணம் கடந்து போகக்கூடியது, இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்கு நிறைவு தராது. நிறைவு தரக்கூடிய கடவுளுக்கு எது உரியதோ அதை கொடுங்கள். அது என்ன? நம்முடைய முழுமையான அர்ப்பணம். எனவே சமரசத்தை நோக்கி தேடக்கூடிய இந்த உலகத்தில் ஆண்டவருடைய இயேசுடைய வார்த்தைகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சீசருக்குரியது எது, கடவுளுக்குரியது எது என்று நம்மை சிந்தித்து வாழ அழைக்கின்றார் இயேசு. சிந்தித்து பார்ப்போம்.